ஈஸியான பேங்க், ஈஸியான bank, city union bank. Jai furniture and பாத்திரக்கடை, ராமசாமி கோவில் பின்புறம், kumbakonam.
kumbakonam அல்அமீன் மைதானத்தில் பொருட்காட்சி. சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கான ராட்டினங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விதவிதமாய் அனைத்தும் ஒரே இடத்தில். அல்அமீன் பள்ளி மைதானம், kumbakonam. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசம் செய்வதை ஒட்டி சூரியனார் கோவிலில் உள்ள குரு பகவானுக்கு சிறப்பு வழிபாடுகள், சிறப்பு யாகம் நடைபெற்றது. புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதேபோல் உற்சவர் மண்டபத்திற்கு குரு பகவானுக்கு சிறப்பு மலர் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த வழிபாடுகளில் திருவாவடுதுறை ஆதீனம் குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள் கலந்து கொண்டார். மேலும் ஆதீனத்தின் கட்டளை தம்பிரான் சுவாமிகள் கலந்து கொண்டார். இந்த வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று குரு பகவானை தரிசனம் செய்தனர்.
நல்ல வீணை தடவே மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தேயல் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரே நல்ல நல்லவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே தேனமரே பொழில் கோடாலை.
கொஞ்சம் கிராஸ் கை மறைங்க.
वाक्यसमस्तदुर्गक्षेद्वारा श्री परमेश्वर प्रीत्यर्थम् अस्य देवदेवस्य महादेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्य सकलभुवन सृष्टि संहार दुरोभावानुग्रह पञ्चकीर्ति विराजमानस्य भास्करक्षेत्रे विराजमानस्य उषाप्तुषाम्बिका समेत शिवसूर्यस्वामिनः अनुग्रहेण च लोकक्षेमार्थं सर्वजनक्षेमार्थम् अनुष्ठीयमान अस्मिन् आलये गुरुग्रहाणां मेषरास्यादि ऋषभराशि प्रवेशनकाले तिथिवारे नक्षत्रे योगकरणैः समजनैः तद्दोषपरिहारार्थम् अस्य यजमानस्य पूर्वप्रथमब्रह्माचार्यस्वामिनः महासन्निधानस्य पीठे स्थिरत्व प्राप्त्यर्थं सूर्य चन्द्र अङ्गारकबुध बृहस्पति शुक्र शनैश्चर राहुकेतु नवग्रह दोष पीडापरिहारार्थं लोकक्षेमार्थम् अस्मिन् आलये அதிசீக்கிரமே महाकुम्भाभिषेक प्राप्त्यर्थं श्री गुरुग्रहाणां पादारविन्दयोः असञ्चला भक्तसिद्ध्यर्थं विशेषनामार्चनं करिष्यामि। गन्धभ्यगदलेबलताम्बूलानि अमृतोपहारं निवेदयामि। ॐ योपां पुष्पं वेद
पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति।
चन्द्रमावान् पुष्पं
पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। य एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति।
गुरुमूर्तये नमः।
नमः।
सुवर्णपुष्पं समर्पयामि।
கல்லாலில் புடையம் வந்து நான்
महाराजाय नमः।